ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு வாழைத்தண்டு யூஸ் பண்ணி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது இட்லி, தோசை, சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். தேங்காய், தக்காளி, புளி, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு, ஆறு ஏழு சின்ன வெங்காயம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வாழைத்தண்டு. இப்போது ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பையும் உளுத்தம்பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த குவான்டிட்டிஸ் எல்லாமே அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், வரமிளகா, புளி இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வாழைத்தண்டை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிட்டு இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் வாக்கில் தண்ணி ஆட் பண்ணி மூடி வைங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா வாழைத்தண்டு நல்லா வெந்து வந்துடும். இப்போ கடைசியாக தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு முறை கலந்து விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கடைசியாக கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் சூடு நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான வாழைத்தண்டு சட்னி ரெடி. இது வந்துட்டு இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக வந்துட்டு கடுகு, கருவேப்பிலை போட்டு நான் தாளிப்பு வச்சுக்கிட்டேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.